அனைவருக்கும் வணக்கம். மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து போன பரபரப்பு மறைந்து சிந்துவின் வெக்கமும் குறைந்திருந்தது. அம்மா சிந்து, வர புதன்கிழமை நிச்சயதார்த்தம் இருக்கிறதால சொந்த பந்தங்களுக்கெல்லாம் சொல்லணும். தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடலாம். மற்றவங்களுக்கு நேரில் போய் சொல்கிறது தான் முறை. இப்போ கிளம்புனா தான் எல்லோருக்குமே சொல்லிட்டு மற்ற வேலைகளெல்லாம் என்னால் பார்க்க முடியும் என்று கிளம்பிக் கொண்டே மகளிடம் சொன்னார் நடராஜன். சரிப்பா, போயிட்டு வாங்க என்ற மகள் நிச்சயதார்த்த விழாவிற்கு தன் கல்லூரி தோழியான புவனாவை அழைக்க அவள் வீட்டுக்கு சென்றாள் சிந்து. ஏ என்னடி இது சர்ப்ரைஸாக வந்து நிற்கிற என்று தோழி கேட்க, ஆமாடி ஒரு குட் நியூஸ் என்று சொல்லி சிரித்தாள் சிந்து. என்னடி குட் நியூஸ், ரொம்ப சந்தோஷமாக வேற இருக்க, ஒருவேளை மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா என்று ஆர்வத்துடன் கேட்டாள் அவளுடைய தோழி. ஆமாண்டி என்று முகம் சிவக்க வெக்கத்துடன் கூறினாள் சிந்து. ஏ உண்மையாவா, வாழ்த்துக்கள் டி என்று கூறி சிந்துவின் கையை பற்றி குலுக்கியவள், யார் அந்த அப்பாவி என்று சிரித்து கொண்டே கேட்டாள். மாப்பிள்ள என்ன செய்கிறாரு என்று தோழி புவனா கேட்க, உன் வீட்டுக்காரர் மாதிரிதான் துபாயில் இருக்காரு என்று சிந்து சொன்னதுமே புவனாவுடைய முகம் சுருங்கியது. நெருப்பை உடம்பில் கொட்டியது போல புவனாவின் உடம்பு முழுவதும் வெப்பம் பரவியது. துபாய் மாப்பிள்ளைக்கு போய் ஏண்டி சரின்னு சொன்ன என்று புவனா கேட்டதுமே மனசுக்குள் மிரண்ட சிந்து, ஏண்டி இப்படி சொல்ற என்றும் கேட்டாள். துபாய் மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டு நான் படுறது போதாதா, நீயும் அவசரப்படணுமா? சரின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல என்று புவனா சொல்ல சிந்துவிற்கு அடி வயிற்றை பிசைந்தது. துபாய் மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டா என்ன பிரச்சனை என்று பயமாய் கேட்டாள் சிந்து. அது ஏண்டி கேட்குற, நான் படுற பாட்டை யாருக்கிட்ட போய் சொல்லி அழுகிறது? மாமியார் வீட்டில் புருஷன் கூட நாம் இருந்தாதான் நாமெல்லாம் மருமக, இல்லைனா வெறும் சுண்டக்காய் தான். என் மாமியார் செய்கிற அட்டகாசம் இருக்கே, கொஞ்சமா நஞ்சமா அடுக்கிட்டே போகலாம். கல்யாணமான ஒரு மாசத்திலேயே அவர் துபாய்க்கு போயிட்டாரு. அதுக்கு பிறகுதான் எனக்கு பிடிச்சது ஏழரை சனி. அவர் வர்ற அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள வீட்டில் நடக்கிற கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே என் மாமியார் தான். கொஞ்சம் அழகா பூ வச்சுட்டு வெளியே போயிட்டு வர முடியலை, ஆயிரம் சந்தேகம். எப்போதுமே அவங்க கண் முன்ன ஒரு காட்சி பொருளாக கிடக்க வேண்டியது இருக்கு. மகன் வெளிநாட்டில் இருக்கான், மருமகளை தன் மகளை மகளை போல வச்சுக்கணும்னு நினைக்காம ஒரு அடிமையை போல தான் நடத்துகிறாங்க. தப்பி தவறி ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டா கூட போதும், உடனே என் மகனுக்கு அங்கே பொண்ணை பார்த்தோம், இங்கே பொண்ணை பார்த்தோம், கடைசியில் கருப்பாக இருக்கிற இவ்வளோ போய் என் பையனுக்கு கட்டி வச்சிட்டோம்னு ஏன் முன்னாடியே சொல்கிறாங்க. சரி, ரெண்டு நாள் நிம்மதியாக அம்மா வீட்டில் இருந்துட்டு வரலான்னு எங்கள் வீட்டுக்கு போனால் என் கூடவே அவங்களும் வந்துடுறாங்க. என் மேலே உள்ள பாசத்தில் இல்லை, இங்கே நடக்கிறத எங்கள் வீட்டில் சொல்லிடுவோங்கிற பயத்தினால.
புருஷன் கூட இருந்திருந்தா இதெல்லாம் நடக்குமா? ஜாலியாக நாலு இடத்துக்கு போயிட்டு வரலாம், சுதந்திரமாகவும் இருக்கலாம், மாமியாரோட அதிகாரம் எடுபடாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா உனக்கும் என் நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன் என்று புவனா சொல்லி முடித்ததுமே எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தாள் சிந்து. தோழியின் பேச்சை கேட்டதுமே சிந்துவிற்கு மனதில் பயம் தொற்றி கொண்டது. புவனா, இப்போ என்னடி செய்யறது? கல்யாணத்தை பேசி முடிச்சாச்சு, நாளை மறுநாள் நிச்சயதார்த்தம், நிறுத்த முடியாதே என்று லேசாக கண் கலங்கியபடி புவனாவின் கையை பிடித்து கொண்டு கேட்டாள் சிந்து. யோ, பேசிதானே முடிச்சிருக்காங்க, நிறுத்த முடியாதுன்னு யாரு சொன்னா? மேலே படிக்க போறேன்னு சொல்லு, நிச்சயதார்த்தம் தானா நின்னுடும் என்று புவனா ஐடியாவும் கொடுத்தாள். அப்பா கிட்ட நீ சொன்னது மாதிரியே சொல்லி பார்க்குறேன். சரிடி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என தோழியிடமிருந்து விடைபெற்று வீட்டுக்கு கிளம்பினாள் சிந்து. மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் சூப்பர் மார்க்கெட் வழியாக ஸ்கூட்டியில் போகும்போது தன்னை யாரோ கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு வண்டியை நிறுத்தி திரும்பி பார்த்தாள் சிந்து. இன்னொரு கல்லூரி தோழியான கவிதா, ஏ கவி, எப்படி இருக்க என்றபடி வண்டியை பார்க் செய்துவிட்டு அவளிடம் வந்தாள். நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? ம், நல்லா இருக்கேன். ஆமா, என்ன இந்த பக்கம்? மளிகை ஜாமான் வாங்க வந்தேன்டி, நீ எங்கடி போயிட்டு வர என்று கவிதா கேட்டாள். புவனா வீட்டுக்கு என்றதுமே அவ வீட்டுக்கெல்லாம் போற, ஆனா என் வீட்டுக்கு மட்டும் வர மாட்டேங்கிற என்று கவிதா கோபப்பட்டாள். அவ வீட்டுக்கு போயிட்டு அப்படியே உன்னையும் பார்க்க வரலான்னு தாண்டி இருந்தேன், ஆனா மனசு தான் சரியில்லை, அதான் என் வீட்டுக்கு நான் கிளம்பிட்டேன் என்றாள். ஏண்டி என்னாச்சு என்று கவிதா கேட்டாள். எனக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்காங்க, வர புதன்கிழமை நிச்சயதார்த்தம். இதை புவனா கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்டையும் சொல்ல வரலான்னு தான் நான் இருந்தேன். அவ வீட்டு கதையை கேட்டதுமே கல்யாண ஆசையே எனக்கு போயிடுச்சு என்று கூறியவள் புவனா சொல்லிய அனைத்து விஷயங்களையும் சொன்னாள். ஆமாம்டி, நானும் கேள்விப்பட்டேன், புருஷனை துபாய்க்கு அனுப்பிச்சிட்டு இவ மட்டும் தனியாக கஷ்டப்படுறான்னு. சரி, உனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளைக்கு கல்யாணமாகாத தங்கச்சி இருக்காளா என்று கவிதா கேட்க, ஆமா, ஒரே ஒரு தங்கச்சி இருக்கா, இப்பதான் காலேஜ் முடிச்சிட்டு வீட்டில் இருக்காளாம். ஒரு தொல்லை பத்தாதுன்னு இன்னொரு தொல்லையும் சேர்ந்துடுச்சா, ரொம்ப கஷ்டண்டி, எப்படிதான் நீ சமாளிக்க போறியோ தெரியல என்று கவிதா சொல்ல, ஏண்டி எல்லோரும் சேர்ந்து என்ன பயமுறுத்துறீங்க, நாத்தனார் இருந்தா எனக்கு என்னடி பிரச்சனை என்றும் கேட்டாள். என்னடி நீ ஒரு விவரமும் தெரியாதவளா இருக்கியே, ஒரே வீட்டுக்குள்ள மாமியாரும் நாத்தனாரும் மருமகளும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? என் அக்கா வீட்டுக்காரரு இப்போ சிங்கப்பூர்ல இருக்காரு. அவளோட நாத்தனாரு அவ அண்ணன் பக்கத்துல இல்லாத தைரியத்திலையும் தான் அம்மாவோட சப்போர்ட்லையும் அதிகாரம் செஞ்சுக்கிட்டு என் அக்காவை வறுத்து எடுக்கிறா. அண்ணினும் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நடத்துறா. அவ நினைக்கிறது தான் சட்டம்னு மிதப்பா இருக்கா. வெளி வெளிநாட்டு மாப்பிள்ளைய கல்யாணம் செஞ்சுக்கிட்டா ஒரு மதிப்பும் பெருமையும் தான் இருக்குமே தவிர நிம்மதியே இருக்காதிரி என்று தன் பங்கிற்கும் கொஞ்சம் போட்டு வைத்தாள் கவிதா.
என் அக்கா வீட்டுக்காரரு அவர் நண்பர் மூலமாக அக்காவிற்கு ஒரு புடவையை வாங்கி அனுப்பியிருந்தார். அதையும் அவளே எடுத்துக்கிட்டா. தங்கச்சி பாசத்தால் அண்ணன் எதையுமே கேட்கறதும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், ஒன்று கணவன் கூட மனைவியும் வெளிநாட்டுக்கு போயிடணும், இல்லை நாத்தனாருக்கு முதல்ல கல்யாணத்தை முடிச்சிருக்கணும். இப்போ என் அக்காவோட நாத்தனாருக்கு கல்யாணம் பேச்சு நடக்குது. அவள் வீட்டை விட்டு போனாதான் நிம்மதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால் நீ என்ன செய்கிறேன்னா மாப்பிள்ளையோட தங்கச்சிக்கு கல்யாணம் முடியட்டும், அப்புறம் எங்களோட நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலான்னு ஒரே போடா போடு என்றாள் கவிதா. அவளிடம் விடை பெற்று வீட்டுக்கு திரும்பிய சிந்து, என்ன இது, புவனாவோ மாமியார் இல்லாத வீடா வேணுங்கிறா, இவளோ நாத்தனார் இல்லாத வீடு வேணுங்கிறா. நான் இப்போ என்னதான் செய்யறது? ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன குழப்பிட்டாங்களே. வெளிநாட்டு மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டா இவ்வளவு சங்கடங்களை சந்திக்கணுமா? ஆரம்பமே தடையா இருக்கே, பேசாம இந்த கல்யாணமே வேணான்னு சொல்லிட வேண்டியதுதான் என்று முடிவுக்கும் வந்தாள். அப்பாவிடம் பயந்து பயந்து தன்னோட முடிவையும் சொன்னாள் சிந்து. உடனே நடராஜன் வானத்துக்கும் பூமிக்குமாக குதித்து, முடியவே முடியாது, இந்த நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நடக்கும். அந்த வீட்டு பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு அவங்க தான் முடிவு செய்வாங்க. உன் இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணுவாங்களா? இங்கே பாரு சிந்து, இது நல்ல இடம், பையனும் வெளிநாட்டில் இருக்கான், கை நிறைய சம்பளம். இப்படி ஒரு இடத்தை கண்டுபிடிக்க எப்படி அலைஞ்சிருப்பேன் தெரியுமா உன என்று தந்தை கத்தினார். நாளை மறுநாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி பேசுறது நல்லா இல்லை. உனக்கு பிடிக்கலனா கல்யாண பேச்சு முடிக்கையிலேயே சொல்லியிருக்க வேண்டியது தானே என்று காட்டமாகவும் பேசினார் தந்தையான நடராஜன். சாரிப்பா, அப்போ எனக்கு அது தோணலை, இப்போ சொல்கிறேன், எனக்கு இந்த பிடிக்கல, வேற வரனை பாருங்க என்று சொல்லிவிட்டு அழுதபடியே அறைக்குள் புகுந்து கதவை அடைத்தும் கொண்டாள். என்னது இவ சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கா, நல்லா இருந்தவளை குழப்பி விட்டது யாரு என நினைத்து புரியாமல் தவித்தார் நடராஜன். மறுநாள் மாப்பிள்ளையின் தங்கச்சி திடீரென வந்து நின்றதுமே சிந்துவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சிந்து இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அண்ணி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? எனக்கு கல்யாணமான பிறகுதான் நீங்கள் கல்யாணத்துக்கே ஒத்துப்பீங்களா? நீங்கள் ஏன் இப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியும். புருஷன் வெளிநாட்டில் இருக்கிற சூழ்நிலையில் வீட்டில் இருக்கும் நாத்தனாரும் மாமியாரும் சேர்ந்து நம்மளை கொடுமைப்படுத்துவாங்களோன்னு நினை நினச்சிதானே நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தீங்க என்றும் கேட்டாள். அண்ணி, நான் சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்துட்டேன். என்னையும் அண்ணனையும் படிக்க வச்சதெல்லாம் என் அம்மா தான். அவங்கள தனியாக விட்டுட்டு நான் கல்யாணம் முடிஞ்சு போக முடியாது. எங்கள் அம்மாவிற்கு ஒரு நல்ல மருமக வந்த பிறகு ஆறு மாசத்துல நானும் கல்யாணமாகி போயிடுவேன் என்று அவள் சொன்னதுமே சிந்துவிற்கு மனச்சுமை கொஞ்சம் இறங்கியது போல் இருந்தது. அவள் சென்ற பின்பு யோசனையில் ஆழ்ந்திருந்த சிந்து, இந்த கல்யாணத்திற்கு ஒத்துக்கவா வேணாமான்னு அம்மனுக்கு பூ கட்டி போட்டு பார்த்துடலாம் என முடிவு செய்து மாலை கோவிலுக்கு சென்றாள்.
பிரகாரத்தை வலம் வந்தபோது சிந்து என்று குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினாள். மாப்பிள்ளையின் அம்மாதான் அங்கு நின்றிருந்தாள். ம், வாங்க, கோயிலுக்கு வந்தீங்களா என்று நெளிந்தபடியே கேட்டாள் சிந்து. ஆமாமா, உன்னை பார்க்கத்தான் வீட்டுக்கு போயிருந்தேன். நீ கோயிலுக்கு போயிருக்கிறதா உங்க அப்பா தான் சொன்னாரு, அதான் கோயிலுக்கு வந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா? என்ன முக்கியமான விஷயம் என்றாள். சிந்து, உன்னை என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கு மட்டுமல்ல, எங்க எல்லாத்துக்கும் தான். புருஷன் வெளிநாட்டில் இருந்தா வீட்டில் மாமியார் நாத்தனாருடைய ராஜ்யம்தான் நடக்கும்னு தப்பாக நினச்சிக்கிட்டு இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்லிடாதம்மா. எல்லா மாமியாரும் நாத்தனாரும் குடும்பக்காரங்க கிடையாது. மருமகளை மகளா நினைக்கும் நல்லவங்களும் இருக்காங்க. சிந்து, உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? என் பையனுக்கும் பொண்ணுக்கும் கூட இத்தனை வருஷம் தெரியாத ஒரு விஷயத்த உங்ககிட்ட மட்டும் நான் சொல்ல போகிறேன். தயவுசெய்து இதை என் புள்ளக்கிட்ட கூட சொல்லிடாதம்மா. நீ நினைக்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே என் வயிற்றுல பிறக்கலை என்று கூறியதுமே, என்ன சொல்றீங்க என்று பதட்டமானாள் சிந்து. ஆமாம்மா சிந்து, எனக்கு கல்யாணமான ரெண்டு மாசத்திலேயே என் புருஷன் ஒரு விபத்தில் இறந்துட்டார். சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு மறு கல்யாணம் செய்து வைக்கவும் நினைச்சாங்க. நான் பிடிவாதமாக மறுத்து ஒரு ஆண் குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தேன். அவன்தான் உனக்கு வரப்போகிற மாப்பிள்ளை. வீடுகளில் பத்து பாத்திரம் கழுவிதான் என் வாழ்க்கையை நான் தொடங்கினேன். அதுபோல் ஒரு நாள் பஸ் ஸ்டாப்பில் ஒரு குழந்தை அனாதையாக அழுதுகிட்டு நின்றுச்சு. வறுமையால் அவளை பெத்தவங்க தூக்கி எறிஞ்சிட்டு போன குழந்தைன்னு தெரிஞ்சது. அதை ஒரு சுமையாக நினைக்காம சுகமான சுமையாக நினச்சி அவளை தூக்கிட்டு வந்து வளர்க்கவும் ஆரம்பித்தேன். அந்த ரெண்டு குழந்தைகளையுமே வளர்த்து ஆளாக்க நான் பாடுபட் நான் பட்ட பாடு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஒரு ஆற்றுல விழுந்த எறும்பு எப்படி இலையில ஏறி தத்தளிச்சு கரை சேர்ந்ததோ அது மாதிரி தாமா என் வாழ்க்கையும். பையனையும் பொண்ணையும் அவங்க விருப்பப்படியே விருப்பப்பட்ட மாதிரியே நல்லா படிக்கவும் வச்சேன். ஆனால் நீ மாமியார் கொடுமை நாத்தனார் கொடுமைன்னு என் பையனை வேணான்னு சொல்லிட்டியாமே. என் வயிற்றுல பிறக்காத பிள்ளைகளை எப்படி என் பிள்ளைகள்னு நினச்சி வளர்த்தேனோ அதே மாதிரி தாமா உன்னையும் என் பிள்ளையா நினைக்கிறேம்மா. நீயும் சின்ன வயசுல அம்மாவை இழந்தவ தான். உன்னை என் மூணாவது குழந்தையா நினச்சி என் உள்ளங்கையில் வச்சு பார்த்துக்கேம்மா. முதல்ல என் பொண்ணு கல்யாணத்தை முடிக்கலாம்னு தான் நான் இருந்தேன். ஆனால் அவ தான் நான் கல்யாணமாகி போயிட்டா நீ தனியாக இருந்து கஷ்டப்படுவ, அதனால் முதல்ல இந்த வீட்டுக்கு அண்ணி வரட்டும், அப்புறம் நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டா. என் பையனும் இன்னும் மூணு வருஷம் கழிச்சு இங்கேயே செட்டில் ஆகிடுவாமா. அது வரைக்கும் எனக்கு ஒத்தாசையாக நீ இருப்பியாமா? ரெண்டு கன்றுகளுக்கு தாயா இருந்துட்டேன், இன்னொரு கன்றுக்கு தாயா இருக்கட்டுமா என்று பொங்கி வரும் கண்ணீரை துடைத்தபடியே கேட்டாள். சிந்துவுக்கு பேச்சு வரவில்லை. தன் முன்னால் அந்த அம்மனே வந்து நிற்பது மாதிரி தோன்ற கையெடுத்து கும்பிட்டு அம்மா என்றபடி அவளுடைய நெஞ்சில் சாய்ந்தும் கொண்டாள். அம்மா, நான் என்ன பெத்தவளை பார்த்ததில்லை, இப்போ உங்கள் ரூபத்தில் அவங்கள பார்க்குறேன். நீங்கள் ஒரு கடல்னா நான் ஒரு நதி. கடைசியாக நான் எங்கே ஐக்கியமாகணுமோ அங்கே தான் ஐக்கியமாகிட்டேன் என்று கண்ணீருடன் சிந்து கூற, மாமியார் என்ற அம்மா அவளது தலையை அன்புடன் ஒரு தாயாக வருடினாள்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.